இன்னைக்கு தெரிந்து கொள்வது என்பது சுலபமாகி இருக்கிறது. செயற்கை நுண்ணறிவு அது தந்த தந்து கொண்டிருக்கிற அந்த பலன்கள் இன்று எளிதாக எதையும் தெரிந்து கொள்வதற்கு முடிகிறது. அதனுடைய தாக்கம் இன்று அதிகமாக இருக்கிறது. ஆனால் தெரிந்து கொள்ளுகிற அளவிற்கு தெளிவு கொண்டு தெளிந்து தேர்ந்து செயல்படுகின்ற ஒரு பக்குவம் என்பது இன்று மிகவும் குறைவாகத்தான் இருக்கிறது. படித்திருக்கிறோம், நிறைய பட்டங்கள் இருக்கிறது. ஆனால் பட்டங்களுக்கேற்ப பண்பாடு என்று வருகிற போது பண்பாட்டிலே இன்னும் நாம் முதிர்ச்சி அடையாத ஒரு நிலையை பார்க்கிறோம். எனவே இந்த நூலை நான் எழுதுவதற்கு முதன்மை காரணம் என்ன என்பது, நம்முடைய திரு அவைக்குள்ளும் பங்கு தளங்களிலும் இறைமக்கள், குருக்கள், துறவு நிலையினர் இவர்களுக்கிடையிலுமாக இருக்கிற உறவு நிலைகள், ஆன்மீகம் அருள்வாழ்வு சார்ந்த நிலைகள் இன்று எப்படி இருக்கிறது, எப்படி சென்று கொண்டிருக்கிறது. எனவே இயேசுவுக்கு தெரியாது என்று சொல்லுகிற போது நாம் இன்று நல்லது அல்லது தீயது எது என்பதை தெரிந்து கொள்வதற்கான மனப்பக்குவத்தை உண்மையிலேயே பெற்றிருந்தாலும் கூட ஒரு மனசாட்சியினுடைய ஒரு குரல் ஒன்று இருக்கிறது. ஆனால் அதை அசட்டை பண்ணி கொண்டு விடுகிறோம், எளிதாக அதை மறந்து விடுகிறோம். எந்த அளவிற்கு என்று சொன்னால் சிசிடிவி கேமராவுக்கு பயப்படுகிறோம், ஏதாவது கண்டுபிடிச்சிருவாங்க, தெரிஞ்சிருமோ என்று. ஆனால் அதையெல்லாம் கடந்து இந்த உலகை படைத்து இயக்கி கொண்டிருக்கிற கடவுள் என்னை பார்த்து கொண்டிருக்கிறார், என்னுடைய செயல்பாடுகளை கண்டு கொண்டிருக்கிறார் என்கிற அந்த ஒரு மனசாட்சியினுடைய குரலுக்கு செவி கொடுத்து செயல்பாடுகளை முன்னெடுக்கின்ற தருணங்கள் இன்று திரு அவைக்குள்ளே குறைந்து கொண்டே இருக்கிறது. எனவே இயேசுவுக்கு தெரியாது என்று நான் சொல்லுகிற போது இன்று நாம் பற்றி பிடித்து கொண்டிருக்கிற இந்த உலக போக்கிலான மதிப்பீடுகள் எல்லாம் அதை பற்றியெல்லாம் இயேசுவுக்கு தெரியாது. இயேசுவுக்கு மன்னிக்க தெரியும், அன்பு செய்ய தெரியும், இரக்கம் காட்ட தெரியும், ஆனால் பாகுபாடு காட்ட தெரியாது. ஜாதி மதம் வேறுபாடுகளை கொண்டு மனிதர்களை பிரிக்க தெரியாது. எனவே இந்த தெரியாது என்று சொல்லுகிற போது ஒரு சூட்சுமம் நிறைந்த ஒரு அருள் வாழ்விற்கான அழைப்பாக இந்த தலைப்பை நான் தேர்ந்தெடுத்தேன்.